வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். சில மாவட்டங்களுக்கு மூன்றாம் கட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை. பேரிடரில் நேர்ந்த துயரம். மல்வத்து ஓயாவில் மீட்கப்பட்ட சிறுவனின் சடலம். சீனாவை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இனி விரிவான செய்திகள். அனுராதபுரம் மல்வத்து ஓயாவில் 8 வயது சிறுவனின் சடலம் ஒன்று இன்று காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த சிறுவனின் சடலத்தை காவல்துறையினர், பிரதேசவாசிகள் மற்றும் மீட்பு படையினர் இணைந்து மீட்டுள்ளனர். அனுராதபுரம் மல்வத்து ஓயா மிகுந்தபுர பாலத்தின் மேலிருந்து கடந்த 2ஆம் தேதி காலை 6:30 மணியளவில் 40 வயது மதிக்கத்தக்க தாயொருவர் தனது இரு பிள்ளைகளுடன் மல்வத்து ஓயாவில் குதித்து தற்கொலை செய்ய முயற்சித்துள்ளார். இவ்வாறு தற்கொலைக்கு முயற்சித்த தாயை பிரதேசவாசிகள் இணைந்து காப்பாற்றியிருந்த போதிலும் கூட இரு பிள்ளைகளும் காணாமல் போயிருந்தனர். அவர்கள் இருவரையும் தேடி மீட்பு பணிகள் தீவிரமடைந்திருந்த நிலையில் இன்று 8 வயதுடைய சிறுவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. 4 வயதுடைய மற்றைய சிறுமியை தேடும் பணிகள் தீவிரமடைந்து வருகின்றது. குறித்த தாயார் மொரட்டுவ பகுதியை சேர்ந்தவர் எனவும் அவர் தற்போது அனுராதபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். நாட்டில் நிலவி வந்த பேரிடர் சூழலால் பலர் தத்தமது உடைமைகள் அனைத்தையும் இழந்து அணிந்திருந்த ஆடையுடன் பல நாட்களை கழிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள் என்பதும் உண்மை. எனினும் எந்த ஒரு சூழலிலும் எத்தகைய பொருளாதார நெருக்கடியிலும் இலங்கை மக்களாக நாம் அனைவரும் ஒன்று கூடி சகோதரத்துவத்துடன் மற்றவர்களை பற்றி சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பது இத்தகைய சம்பவங்களால் மேலும் உறுதிப்படுத்தப்படுகிறது. இதேவேளை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பலரும் நிவாரணங்களை வழங்கி வரும் நிலையில் அரசாங்கமும் பல நிவாரண உதவிகளை அறிவித்துள்ளது. எந்தவொரு உதவிக்கும் தொடர்பு கொள்வதற்கான அவசர இலக்கங்கள் அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். கடந்த சில நாட்களாக நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் சில மாவட்டங்களுக்கு மூன்றாம் கட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் மாத்தளை ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
கிர்கிஸ்தானுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் சீனா நாட்டின் வடமேற்கில் உள்ள ஜின்ஜியாங்கில் இன்று வியாழக்கிழமை 6.0 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக சீன பூகம்ப வலையமைப்பு மையம் தெரிவித்துள்ளது. கிர்கிஸ்தான் ஜின்ஜாங் எல்லைக்கு அருகிலுள்ள ஆக்கி மாவட்டத்திற்கு அருகில் உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 3:44 மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டது. உள்ளூர் நேரப்படி மாலை 4:34 மணி நிலவரப்படி உயிரிழப்புகள் அல்லது கட்டிடங்கள் இடிந்து விழுந்ததாக உள்ளூர் அதிகாரிகளுக்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்றும் அரசு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மாவட்டத்தில் போக்குவரத்து, மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு வழக்கம் போல் இயங்கி வருவதாக அரசு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.